இன்னைக்கு நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடிய மாபெரும் வீரர் மருதுபாண்டியர்களின் 224வது குரு பூஜை விழாவை முன்னிட்டு வேடசந்தூர்ல மருதுபாண்டியர்களின் திருவுருவ படத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் வேடசந்தூர் வெள்ளாளர் இளைஞர்கள் சார்பாகவும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம். இன்னைக்கு நிறைய பேர் இந்த மண்ணில் சொல்றாங்க, இந்த மண்ணு வந்து ஆன்மீக மண் இல்லைன்னு. இந்த மண்ணு வந்து ஆன்மீக மண். அந்த ஆன்மீகத்தை பாதுகாப்பதற்காக தன் உயிரை விட பெரிதாக கோபுரத்தை பாதுகாப்பதற்காக தன்னுயிர் நீத்த மருதுபாண்டியர் நினைவு நாளை முன்னிட்டு நாங்கள் சொல்றோம், எந்த காலத்திலும் ஆன்மீகத்தையும் எங்களையும் பிரிக்க முடியாது. அந்த மருதுபாண்டிய நினைவு நாளை முன்னிட்டு ஒவ்வொரு இளைஞர்களும் நீங்க ஆன்மீகத்தை பின்பற்ற வேண்டும், ஆன்மீகத்தை கட்டி பாதுகாக்க வேண்டும். தற்போது இருக்கின்ற ஆட்சியில் இருக்கின்ற திராவிட ஆட்சி சாதியால் நம்மளை பிரிக்க பார்க்கிறார்கள். சாதியை கடந்து மதங்களை கடந்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் உண்டு. இன்றைய தினம் நாங்கள் இங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இது வந்து ஆன்மீக பூமி. இந்த ஆன்மீக பூமியை பாதுகாப்பதற்கு சாதி மதங்களை கடந்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்று சேருவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதிமொழி கூறுகிறோம்.